ஏன்டா மவனே வந்துருவாங்களா?
வந்துருவாங்கப்பா. வரலைன்னா போய் கூப்பிட்டு வாப்பா.
போடாடு, நானே இருக்கிற வேதனையில.
உன்னை கட்டுனனால தான் அம்மாவுக்கே வேதனைன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு என்னப்பா நீ உனக்கே வேதனைன்னு சொல்ற?
பிள்ளைய பெத்து விடுடினா என்ன பெத்து விட்டுருக்கான் பாரு, எப்படி பேசுறான் பாரு. கருங்குழங்கு வாயன்.
கரங்குரங்கு வாயி என்ன பண்ணுவான்னு தெரியுமாப்பா?
என்னடா பண்ணுவான்?
டெய்லி சம்பளத்துல 100 ரூபா 100 ரூபா ஆட்டைய போடுறியே, மொத்தத்தையும் அம்மா கிட்ட கோத்து விட்டுருவான்.
ஆத்தி, இவன் புள்ளையே இல்ல, புள்ளை ரூபத்தில் இருக்கும் குட்டி சாத்தான். இப்படி வீட்டுக்கு ஒரு குட்டி சாத்தான் இருந்தா வீட்டுல இருக்கிற அப்பாக்களோட நிலைமை அதோ கதிதான்.
அப்படியாப்பா? ரொம்ப பெருமையா இருக்குப்பா எனக்கு.
இப்படி வீட்டுக்கு ஒரு குட்டி சாத்தான் இருந்தா வீட்டுல இருக்கிற அப்பாக்களோட நிலைமை அதோ கதிதான்.
அம்மா, ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. ஏமா, முதல்ல தாத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கு. அவருதான் உன்னை இம்புட்டு தூரம் ஆளாக்கி இருக்காரு.
இல்லம்மா, என் காலம் முடிஞ்சு போச்சு. எனக்கு அப்புறம் கண்மணியை நீங்க தானே கண்ணுக்கு கண்ணா பாக்குறீங்க. அதனால கண்மணி உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது தான் நல்லது. ரெண்டு பேரும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஆமாக்கா, அப்பா சொல்றது சரிதான். நீங்களே ஆசீர்வாதம் பண்ணுங்க. ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. எம்மாடி, எப்பயும் உனக்கு எந்த குறையும் வராது. தீர்க்க சுமங்கலியா இருப்பம்மா. உன் தங்கமான மனசுக்கு எந்த குறையும் வராது. நல்லா இருப்பம்மா. தாத்தா கிட்டயும் அத்தை கிட்டயும் ஆசீர்வாதம் வாங்கிக்க. தாத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க தாத்தா.
நல்லா இருப்பம்மா, நல்லா இருப்ப. எந்திரிம்மா.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். என் ஆசீர்வாதம் எப்பயும் உனக்கு இருக்கும். என்னைக்கும் நீ நல்லா இருப்படா தங்கம். உனக்கு எந்த குறையும் வராது.
சரிம்மா, மணி ஆயிடுச்சு. முத நாளே லேட்டா போக கூடாது. ஃபைல் எடுத்துக்க.
ம் சரி தாத்தா.
எவ்வளோ நேரம் பண்ணுவாங்கன்னே தெரியலையே.
போயிட்டு வரேன் தாத்தா. போயிட்டு வரேம்மா. போயிட்டு வரத்த. பார்த்து போயிட்டு வரணுமா? யோ, பார்த்து புள்ளைய கூட்டிட்டு போய் விட்டுட்டு வரணும், சரியா? நீ பாட்டுக்கு ஏனோ தானே ஓட்டாத.
வாய் மட்டும் கிளிய கிளிய அடிக்கிறீங்க. நீ வேணா அந்த டிராபிக்ல வந்து ஓட்டிப்பாரு, எவ்வளவு கஷ்டம்னு தெரியும்.
ஆமாம்மா, அப்பா ரெண்டு பேத்துக்கு நடுவுல சும்மா சொல்ல புல்லு சொல்ல புல்லுன்னு போவாருமா. அன்னைக்கு ஒரு ஓட்டுல அந்த தள்ளு வண்டிக்கார அண்ணா அப்பாவை எட்டி உதைக்கவே போயிட்டாருன்னா பாத்துக்கங்களே.
படுபாவ பையன் என்னை அப்படியே ஏத்தி கொண்டு போறமா கீழே போட்டு அசிங்கப்பட்டு போடுவான்.
மாப்பிள்ள, புள்ள பத்திரம், உங்களை நம்பிதான் அனுப்புறேன்.
உங்களை மாதிரி உள்ளவங்களை நம்பினா கூட கைவிட்டுருவீங்க. என்ன மாதிரி தண்ணி வண்டியை நம்புறவங்க யாரையும் நான் கைவிட்டதா இல்ல.
இந்த கையை விடுறது காலை விடுறதெல்லாம் நீ வேணா விடு. இந்த இடத்துல நூலை விட்டுக்கிட்டு இருக்காம ஒழுங்கா வண்டியை ஓட்டு. எம்மாடி, பார்த்து போயிட்டு வாமா. ம் சரி சரிம்மா, போயிட்டு வரேன். சரிம்மா, போயிட்டு வரேன். போயிட்டு வரேன். போயிட்டு வரேன் தாத்தா.
நவருங்க எல்லாரும் வழியில நந்தி மாதிரி குறுக்க நின்னுக்கிட்டு வழிய விடுங்க.
ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்க. வீட்டுக்கு வா, காலையும் கையும் முறிச்சு போடுறேன்.
சரிக்கா, எனக்கு வேலை இருக்கு, நானும் போயிட்டு வரேன். சாயந்தரமா வரேன் வீட்டுக்கு. ஆ சரி அமுதா. அப்பா பஸ்ஸுனா வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கோங்க, அத்தை வீட்டுல தான் இருப்பாங்க, நான் வேலைக்கு போறேன்.
ஆ சரிம்மா.
ஏன் அமுதா, நாங்களாம் இருக்குமே, சோறு கொடுக்க மாட்டோமா என்ன? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, அதெல்லாம் நாங்க கொடுத்துக்கிறோம், நீ போயிட்டு வா. ஆ சரிங்கக்கா, போயிட்டு வரேன்.
வீட்டுல இருக்க நாள்ல கூட என்ன வேலை வாங்கணும், அப்படித்தானம்மா?
நான் உங்களை வேலை வாங்குறேனா? என்னங்க இப்படி சொல்லிட்டீங்க?
இல்லம்மா இல்லம்மா, சும்மா சொன்னேன்.
எப்பயும் நான் மட்டுமே தான் பூ பறிப்பேன். சரி இன்னைக்கு நீங்க இருக்கீங்களே, சரி நீங்க தட்டை பிடிச்சிக்கோங்க, நான் பூ பறிக்கிறேன்னு சொன்னேன். அது ஒரு குத்தமா?
எந்த குத்தமும் இல்லம்மா, நான் உட்காந்து தட்டை பிடிச்சுக்கிறேன், நீங்க பூவை பறிங்க. இந்த பூவெல்லாம் நல்ல மனமா இருக்குல்ல?
ஆமாங்க, ராத்திரி நேரத்துல எவ்வளவு மனமா இருக்குது.
ஆமாம்மா. கொஞ்சம் உடம்பு நல்லானா போதுமே, ஐயா உட்கார மாட்டாரு, ஓடிக்கிட்டே இருப்பாரு. பொறுமையா போங்க, தாத்தா வெளியே தான் இருக்காரு, விழுந்துற போறீங்க. தங்கம், தாத்தாவை போய் அப்படியே பயமுறுத்துங்க. அடடே, யாருடா கிச்சு கிச்சு பண்றேன்னு பார்த்தா தாத்தாவை கிச்சு கிச்சு பண்றீங்களா நீங்க? உடம்பு நல்லா இருச்சா பட்டுக்கு? இந்தாம்மா பிளேட் இருந்தா வாங்கடா பட்டு. தாத்தாவுக்கு இப்ப தாண்டி சந்தோஷமா இருக்கு. இத்தனை நாள் நீ படுத்திருக்கன்னு எனக்கு எம்பிட்டு வேதனையா போச்சு தெரியுமா?
இதெல்லாம் சொன்னா அவனுக்கு என்ன புரிய வாங்க போகுது?
அத்தை, எந்திரிச்ச உடனே உடம்பு நல்லாயிருச்சு. பெட்டுல நான் படுத்திருக்கேன், எங்கடா ஆளக்கணன்னு பார்த்தா கீழே கதவை தட்டிக்கிட்டு இருக்கான். கதவை திறந்த உடனேயும் தாத்தா தாத்தா தாத்தான்ட்டு அவன் பாட்டுக்கு வாரான். அப்படியாடி, தாத்தாவை தேடி ஓடி வந்தீங்களா?
ஏன் இந்த அப்பா எல்லாம் தேடி ஓடி வர மாட்டீங்களா? உங்களுக்கு தாத்தா மட்டும்தான் கண்ணுக்கு தெரியுமா? பாத்திய பழிச்சு கட்டுறதா? இரு இரு, உன் கண்ணத்தை பிடிச்சு கடிச்சு வைக்கிறேன் இரு. என்னங்க இந்த சைடு கொடுங்க, நான் கண்ணத்தை பிடிச்சு இப்ப கடிச்சு வச்சே ஆகணும்.
நான் ஒளிச்சு வச்சுக்கிறேன்.
ஏங்க இப்ப குடுங்கங்க. இப்ப குடுங்க என்கிட்ட.
அத்தையும் மாமாவையும் இவ்வளவு பாக்குறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. துருவா குட்டி மேல ரெண்டு பேருமே உசுரையே வச்சிருக்காங்க. சரி, அப்பாய்க்கு ஒரே ஒரு உமா கொடுத்துருடா. பாவம் இல்ல, ஒன்னே ஒண்ணு.
பாத்தீங்களாங்க, எனக்கு உமா கொடுக்க சொன்னா என்னை பறிச்சு கட்டிட்டு உங்களுக்கு கொடுக்கறத? சேட்டை பிடிச்ச பையன், ரெட்டை சொல்லிக்காரன்.
நீங்க எப்ப பார்த்தாலும் திட்டுறீங்கல்ல அத்தை, அதான்.
எங்க நான் திட்டுறேனா? இன்னைக்கு உன்னை கடிச்சு வைக்காம விட மாட்டேன் நானு.
அப்பாயி கடிச்சு வைக்க போறாங்களா? வா, நம்ம ரெண்டு பேரும் ஓடிடுவோம். வண்டியில போகணுமா? வண்டியில போயிடுவோமா?
சரி வாங்க, பையன் வந்து கடிக்கிறதுக்குள்ள நம்ம ஓடிடுவோம்.
மருமவளே, இப்பெல்லாம் பாசம் நம்ம மேல கம்மியா போச்சு. துருவா குட்டி மேலதான் உங்க மாமாவுக்கு பாசம் ஓவரா ஆகி போச்சு. பாரு, நமக்கு கூட உமா கொடுக்கறதுல நம்ம கிட்ட வர்றது கூட இல்ல, உங்க மாமா கூடயே ஒட்டிக்கிட்டு இருக்கிறத.
அத்தை எங்கேயாவது போறீங்கன்னு உங்ககிட்ட கூட வருவான். ஆனா என்கிட்டயும் அவர்கிட்டயும் வரவே மாட்டான். இனிமே பாருங்களே, உடம்பு நல்லா ஆயிருச்சுல, எங்க ரெண்டு பேத்தையும் கண்டுக்கவே மாட்டான். மாமா கிட்டயே தான் சுத்துவான்.
ஆமாம்மா. சரி வா, இந்த பூவை கட்டி சாமிக்கு போடுவோம்.
சரிங்க அத்தை.
வேற ஏதாவது சாப்பிட்றதுக்கு வேணுமா? இந்த தம்பி, எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாயா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் வேணாங்க, பிசினஸ் பத்தி பேசுறோம், அதுதான் முக்கியம். அக்கா சூடா பப்ஸ் இருக்கு, எடுத்துட்டு வருவாங்கக்கா.
இல்லப்பா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நாங்கள் தேவைன்னா கேட்குறோம்.
ஆ சரிங்கக்கா.
சரி, எல்லாரும் எவ்வளோ எவ்வளோ எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
நான் ஒரு 2 லட்சம் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. அதுவும் மளிகை கடைக்கு ஜாமான் வாங்கி போடுறதுக்காக வச்சிருந்த காசு. மனைவிட்டு கேட்டேன், புதுசா தொழில் தொடங்க போறேன்னு சந்தோஷமா கொடுத்து அனுப்புனாங்க. நீங்களாவது பரவாயில்லைங்க, உங்க பொண்டாட்டி சந்தோஷமா கொடுத்து அனுப்புனாங்க. என் வீட்லயும் ஒருத்தர் இருக்கா பாருங்க, வழங்காது, போகும்போதே சொல்லி அனுப்புறா.
முதல்ல எல்லாரும் அப்படிதான் சொல்லுவாங்க. எல்லார் மூஞ்சிலையும் கறியை பூசணும்னா அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பிசினஸ் பண்ணி நம்ம சாதிச்சு காட்டணும்.
எங்க காட்டுறது? ஏற்கனவே என் புருஷன் காலையில காட்டு காட்டுன்னு காட்டி புட்டது.
ஏன், என்னாச்சு?
பிசினஸ் பண்ணணும், 5 லட்ச ரூபாய் காசு கொடுங்கன்னு கேட்டேன், தர முடியாதுன்னு. இது நான் என்ன சொன்னேன், நீங்க காசு கொடுக்கலனா பீரோவை திறந்து நானே காசு எடுத்துக்குவேனே, காசு எடுக்கிற கையையும் வெட்டுவேன், காசு எடுக்க போன காலையும் வெட்டுவேன்னு சொல்லி காலங்காத்திலே ஒரு காட்டு காட்டிட்டு போயிட்டது.
அப்ப 10 ரூபா கூட எடுத்துட்டு வரலையா?
வெறும் கையை எடுத்துட்டு வந்ததே பெரிய விஷயம் எனக்கெல்லாம்.
ஒவ்வொரு தொழிலையும் 1000 தடைகள் இருக்கதான் செய்யுது. அத்தனை கல்லையும் நம்ம படிக்கலாம் மாத்தணும்.
நீங்க தடைக்கல்லு படைக்கலுன்றீங்க, ஆனா என் புருஷன் எனக்கு கல்லறையில கல்லு வச்சிருவதுக்கா நீங்க வேற.
அதுதான் முடியாதுன்னு ஆகி போச்சே. இப்ப நாங்க பணத்தோட வந்திருக்கோம், எங்களுக்கு எப்படி பிசினஸ்னு சொல்லுங்க.
இங்க பாருங்க, இப்போ நீங்க 2 லட்ச ரூபா கொண்டு வந்திருக்கீங்க ஆள் ஆளுக்குன்றீங்க. இப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா 20 லட்ச ரூபா கட்டணும். அந்த 20 லட்ச ரூபா எனக்கு திருப்பி வராது.
என்னது 20 லட்சம் ரூபாய் திருப்பி வராதா?
20 லட்சம் ரூபாய் திருப்பி வராதா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலை. இப்போ நம்ம வந்து அவங்களுக்கு ரெகுலர் கஸ்டமர்னு காட்டணும்னா நம்ம முதல்ல பணம் போடணும், அவங்களோட பார்ட்னர் ஆகணும். அப்படி பார்ட்னர் ஆனால் மட்டும்தான் நம்ம போட போட அமௌண்ட் எடுக்க முடியும். அதனால் இப்போ நான் 20 லட்ச ரூபா கட்டவும் நான் இப்போ பார்ட்னர் ஆகிட்டேன். இனிமே நான் தினமும் எவ்வளோ, இப்போ 1 லட்ச ரூபா நான் போடுறேன் அப்படின்னா சாயந்தரம் எனக்கு 2 லட்ச ரூபா வரும். அப்படி பார்த்தோம்னா நம்ம கொடுக்குற பணம் ஒரே மாசத்துல நம்ம கையில் வந்துடும்.
என்னங்க இவங்க இப்படி சொல்றாங்க? முதல்ல 1 ரூபா போட்டா 2 ரூபா வரும்னாங்க, இப்ப கட்டுற பணம் கைக்கே வராதுன்றாங்க. அதானே வாயை கட்டி வயித்த கட்டி கொண்டு வந்த பணத்தை இப்படி ஊராங்கையில கொடுக்க முடியுமா?
என்ன உங்களுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கீங்க? நான் சொல்றதை கேளுங்க.
இல்ல, 20 லட்சம் ரூபாய் கட்டி கைக்கு வராதுன்றீங்க. போட்ட பணத்தை நீங்க எடுத்துட்டீங்களா?
ஏங்க, நானே இப்பதாங்க சேர்ந்துருக்கேன். இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, உங்க அளவுக்குலாம் பணம் கட்ட முடியாதுங்க என்னால. ஏற்கனவே வீட்டுல நிலபுலன்லாம் வாங்கினதுனால கையில 10 காசு இல்ல. இப்ப கடையுமே இப்ப லாஸ்ல ஓடிக்கிட்டு இருக்குது. மொத்த பணத்தையும் கொடுக்கவும் முடியாத நிலைமையில நான் இருக்கேன். 20 லட்சம் ரூபாய்லாம் எங்களால கட்ட முடியாதுங்க. என் பையனுக்கு கூட நான் பீஸ் கட்டுனது கிடையாது. போதாத வரைக்கும் என் பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு கூட ஒரு ரூபா செலவு பண்ணதில்ல. அப்படியெல்லாம் சிறுக சிறுக சேர்த்த பணத்தை இப்படி கொடுத்துட்டு ஏமாத்திட்டா என்ன பண்றது?
ஏங்க, 20 லட்ச ரூபா கொடுத்த நானே கம்முன்னு இருக்கிறேன், போட்டோன்னே எடுத்துடலான்னு. நீங்க என்ன இப்படி பயந்துகிட்டு இருக்கீங்க?
வாயை கட்டி வயித்த கட்டி சேர்த்த பணம்.
இப்படியெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாதுங்க. இப்போ நான்லாம் 20 லட்ச ரூபா போட்டேன். நான் நேற்று வந்து 2 லட்ச ரூபா கட்டினேன். கட்டினோடனே எனக்கு 4 லட்ச ரூபா வந்துச்சு. இப்போ இன்னைக்கு நான் 4 லட்ச ரூபா கட்டினேன்னா எனக்கு 8 லட்ச ரூபா வந்துடும். இப்போ நீங்கள் 2 லட்ச ரூபா தான் கட்டுறீங்க. அப்போ 2 லட்சம்னா நீங்கள் எவ்வளோ கட்ட முடியும்? நாளைக்கு ஒரு 2 லட்சம் போட்டீங்க அப்படின்னா 4 லட்சமாக வந்துடும். போட்டாமன்ட்டா நீங்கள் எடுத்துடலாம். அடுத்து வந்து 1 லட்ச ரூபா கட்டினீங்கனாலும் 2 லட்சம். ஆனால் நீங்கள் வந்து என்னன்னா 2 லட்சம் தான் இனிஷியலாக கட்டுறதுனால உங்களால் அந்த அளவுக்கு மட்டும்தான் போட்டு போட்டு எடுக்க முடியும். இப்போ 4 லட்சம் 10 லட்சம்னு கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு நாளைக்கு 9 லட்சம் போட்டு எடுக்கலாம், 10 லட்சம் போட்டு எடுக்கலாம், அந்த மாதிரி.
நீங்க சொல்றதெல்லாம் கேட்க நல்லா இருக்கு. முதல்ல இதை போட்டு எடுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் எப்படின்னு பார்த்துட்டு மத்த பணத்தை போட்டுக்கலாம்.
சரி, ஆள் ஆளுக்கு இப்போ 2 லட்சம் கொண்டு வந்திருக்கீங்களா? கொடுங்க. இந்த பணத்தை பற்றி நீங்கள் யோசிக்கக்கூடாது. நாளையிலேருந்து நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அதை பற்றி மட்டும்தான் யோசிக்கணும். சரியா?
இவங்கெல்லாம் காசு போடுறதையும் எடுக்கிறதையும் பத்தி பேசுறாங்க. நம்மளால ஒன்றும் முடியல, எரிச்சலா இருக்குது. ச்சே.
இந்தாங்க.
இந்த நிமிஷத்துலேருந்து நீங்களும் பார்ட்னரு. நம்ம நாளைக்கு நீங்கள் காசை கட்டும்போது உங்களுக்கு பாம்பு கொடுப்பேன், அதில் கையெழுத்து போட்டுக்கோங்க. அந்த பாம்பை ஒன்று காப்பி எடுத்து நீங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா? தினந்தோறும் காசு எவ்வளோ வருது எவ்வளோ போகுதுன்றதுக்கு கேரண்டி நான், சரிங்களா?
அக்கா, உங்களை நம்பிதான்க்கா கட்டுறோம்.
இந்த ஜானகியை நம்பினவங்க வாழ்ந்ததா மட்டும்தான் சரித்திரம் இருக்கு, வீழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. என்னைய நம்பி காசை கொடுத்துட்டீங்களே, இனிமே நம்மளோட ரேஞ்சு எப்படி மாற போகுதுன்னு பாருங்க. ஊரார் முகத்துல எல்லார் முகத்துலயும் கரிய பூசுறோம், காசை தட்டி தூக்குறோம்.
ஏதோ நல்ல பிசினஸ் மாதிரி இருக்கு. நம்மளும் காசு கட்டணும்னா நம்மளும் இந்த பேக்கரிய பெரிய அளவுக்கு மாலா மாத்திரலாமே.
டைம் வேற ஆயிடுச்சு, ரிசப்ஷன்ல யாருமே இல்லையே. டாக்டர் ரூம் வேற எங்க இருக்குன்னு தெரியல. இப்போ என்ன பண்றது? அவர்கிட்ட இருந்த ஃபோன் வந்திருக்கு. ஹலோ, சொல்லுங்கங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஏய், நான் நேத்து தானே ஊர்ல இருந்தே வந்தேன், அதுக்குள்ள நல்லா இருக்கியான்னு கேக்குறேன்.
போங்கங்க, எனக்கு சங்கட்டமா இருக்கு. நீங்க ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு நிம்மதியா இருக்கு தெரியுமா?
சாரிம்மா, நேற்று வந்ததே இங்கே லேட் ஆகி போச்சு. அதுவும் வந்தோடனே ஆஃபீஸ் ரூம் வர சொல்லிட்டாங்க. அங்கே போயிட்டு நிறைய ப்ராசஸ்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டு வரதுக்குள்ளேயே நைட் ஆயிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் எங்கே ஃபோன் பண்ணுற, நீ தூங்கிட்டு இருப்பன்ட்டு தான் நான் கூப்பிடல. இப்பயும் எல்லா வேலையும் முடிச்சதுக்கு அப்புறம் தான் கூப்பிட்றேன். எங்கே இருக்க, என்ன பண்ணுற, அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க, சாப்பிட்டியா?
நீங்க ஃப்ரீயா இருக்க மாட்டீங்க, பிஸியா இருப்பீங்கன்ட்டு தான் நானும் கூப்பிடல. நான் ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். இந்த வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே யாருமே இல்லை. சரி பார்ப்போம் அப்படின்ட்டு நின்றுட்டு இருக்கேன். வீட்டில் அம்மாலாம் இருக்காங்க. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம், நான் சாப்பிட்டேன். டாக்டர் கிட்ட பேசிட்டியா என்ன?
இல்லை, நேற்று வாட்ஸ்அப்பில் தான் வாய்ஸ் கால் பண்ணி பேசினேன். இன்னும் அவரை பார்க்கல. அவர் வர சொல்லிட்டாரு, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகேம்மா, பார்த்து பத்திரம். ஓகேவா? இப்போ எப்படி வந்த?
மாமா கூட்டிகிட்டு வந்தாங்க. ஈவினிங் மாமா வரேன்னு சொல்லியிருக்காங்க. மாமா கூடயே போய்க்குவேன்.
சரி, கொஞ்சம் பார்த்து பத்திரமா இரு. நான் இல்லைன்னு நீ சாப்பிடாமலாம் இருக்காத, டைமுக்கு சாப்பிடு. நான் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் உனக்கு கால் பண்ணுறேன்.
நீங்களும் எங்களை நினச்சிட்டு சாப்பிடாம இருக்காதீங்க. டைமுக்கு சாப்பிடுங்க. ஏன்னா எங்களுக்கு உங்களோட ஹெல்த்து தான் ரொம்ப முக்கியம். எங்கள் ஆஃபீஸ் ரூமுக்கு வந்துட்டாங்க ஆள். நான் என்னன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன். ஓகேவா? பாய்.
ம், ஓகேம்மா, சரி. நான் ஃப்ரீ ஆகிட்டு உனக்கு மெசேஜ் பண்ணுறேன். ஓகே?
ம், ஓகே, பாய். சிஸ்டர் சொல்லுங்க, என்ன வேணும்? சுப்பையா டாக்டர் வந்துட்டாரா? ஆ, இப்பதான் வந்தாங்க. நீங்க? நான் கண்மணி, இங்கே தான் டாக்டரா ஜாயின் பண்ணுறதுக்கு வந்திருக்கேன். ஓ, ஊட்டியில இருந்து ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்தீங்களே? ஆ ஆமா, நான் தான். ஓ, உங்களை நீங்க வந்தோடனே வர சொன்னாரு. டாக்டரோட கேபின் எங்க இருக்கு? வாங்க, நானே கூட்டிட்டு போய் காட்டுறேன். இல்ல, இங்க உங்களுக்கு வேலை இருக்கும், நீங்க சொல்லுங்க, நானே போய்க்கிறேன். ஸ்ட்ரைட்டா போய் லெஃப்ட் கட் பண்ணுங்க. இந்த மெடிசன்ஸ் ரூம் இருக்கும், அது பக்கத்துலயே அவரோட ரூம் இருக்கும். ஆ ஓகேங்க, thank you. You welcome.
எதுக்கு தான் இப்படி சாப்பாட்டில் மொளாத்தூள் அள்ளி கொட்டுறாங்கன்னே தெரியல வீட்டில்.
Excuse me doctor.
Yeah, come in. Hi Kanmani, welcome welcome.
Hello sir, எப்படி இருக்கீங்க?
I'm ஃபைன்மா, நீ எப்படி இருக்க? கதிர் எப்படி இருக்காரு?
All are good sir.
ஓகேம்மா ஓகேம்மா, சரி உட்காருங்க. சாரிம்மா, என்னால் வெட்டிங்க்கு தான் வரவே முடியாம போயிடுச்சு.
Okay sir, no problem.
Kathir என்ன நேற்று ஃபோன் பண்ணி கேட்டேன், மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொன்னாரு. மறுபடியும் கிளம்பிட்டாரு ஆர்மிக்கு.
ஆமாம் சார், நேற்று தான் போனாங்க.
ஓகேம்மா, நீங்களும் இன்னைக்கு இப்போ ஜாயின் பண்ணிக்கிறீங்களா?
ஆமாம் சார், இன்னைக்கே ஜாயின் பண்ணிக்கிறேன்.
புதுசாக கல்யாணம் ஆனவங்க நல்லா லீவ் எடுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு ஜாலியாக இருந்துட்டு வர வேண்டியதானே?
இல்லை சார், அவர் இல்லாமல் நான் என்ன லீவ் போட்டுட்டு இருக்கிறது?
ஓ, ஓகேம்மா, ஓகேம்மா.
சார், சர்டிஃபிகேட்ஸில் கொண்டு வர சொன்னீங்க. எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டும் இதில் ஆட் ஆயிருக்கு.
ஓகேம்மா, அந்த வெளியே ஆஃபீஸில் இருக்காங்கல்ல, அவங்க பேர் மணிமேகலை. அவங்க கிட்ட அதை கொடுத்துருங்க. அவங்க எல்லாமே ரெஜிஸ்டரில் வந்துட்டு ஃபில் பண்ணிட்டு டாக்குமெண்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க.
ம், ஓகே சார்.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேன்றனால ஓவர் ஒர்க்லாம் இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக நார்மலான ஒர்க்ஸ் மட்டும் பாருங்க.
ஆ, okay sir.
இதுக்கு முன்னாடி இருந்த டாக்டர் இந்த பக்கத்து கேபின் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. நீங்கள் அந்த கேபினை யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட திங்ஸ் எல்லாம் நீங்கள் அங்கேயே வச்சுக்கலாம்.
ஆ, okay, thank you sir.
ஏதாவது டவுட்னாலும் என்கிட்ட கேளுங்க.
Okay, thank you sir.
ஓகேம்மா, ஆல் the best. நல்லா பண்ணுங்க, போயிட்டு வாங்க.
Thank you sir.
Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்தநாள் கொண்டாடுவோர் பாஸ்கரன், ஷானு, தீக்ஷிதா, திவ்யேஷ். இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.